எல்லா வல்ல கடவுளின் அருள் கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலின் அருள் நிறைந்த காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதார நெகிழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணமும் என்னாலும் நிறைவேறி ஆனந்தத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு புனிதமான நாள் என்னென்னு தெரியுமா? ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை என்பது சித்தர்களை, யோகியர்களை, மகான்களை, கிரகங்களை வணங்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு நாள். இந்த அமாவாசை ஏன் அதை பெரிதாக உலகத்தில் சொன்னார்கள்? சாஸ்திர வல்லுநர்கள், சோதிட சிகாமணிகள், மகாமுனிவர்கள் எல்லாருமே அமாவாசையவும் பௌர்ணமியும் பெரிதாக சொல்லுவாங்க. அமாவாசையிலே ஒரு பிரார்த்தனையை தொடங்கி பௌர்ணமி வருவன் வரை ஒருவனுடைய மனம் உறுதியாக இருந்தால் அவனுடைய எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு ஒரு சின்ன விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அமாவாசை என்பது இருள், பௌர்ணமி என்பது பிரகாசம். இருளில் தொடங்கி ஒளியை பெறுகிறான் மனிதன் என்பதற்காக ஒரு வெளிவட்டமான ஒரு சாஸ்திரத்தை, விதிமுறையை சொன்னாங்க. அதை விட ரொம்ப ஆழமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஆடி மாதம் என்பது தமிழில் கடைசி மாதம். அதான் ஆடி கடைசி, ஆடி கழிவு அப்படின்னு சொல்கிறது. மொதல் மாதம் எந்த மாதம்? சித்திரை. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி அப்படி எண்ணி பார்த்தீங்கன்னா ஆடி கடைசியாக வராது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி நாலாவது மாதமாக வரும். அப்போ முத மாதம் என்பது எது அப்படின்னு ஆண்டு அறிக்கையின்படி பார்த்தா ஆவணி மாதம்தான் ஆண்டில் முதல் மாதம். ஏன் அப்படி சொன்னாங்க? சூரியன்கிற கிரகத்துக்கு ஆட்சி செய்கிற இடம் சிம்மம். சிம்மத்துக்கு தமிழில் தூய பெயர் ஆவணி என்னும் ஒரு மாதம். அந்த சூரியனை நம்ம ஆண்டு எண்ணிக்கையில் முதலாக கொண்டாடணும். ஆனால் வருஷத்தில் ஒரு மாதம் தான் முதல் பிறப்புன்னு சொல்லி சித்திரையை கொண்டாடிட்டோம். அப்போ இதில் ரெண்டுக்கும் இடையில ஒரு குழப்பம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, சூரியன்கிற கிரகம் உச்சம் பெறக்கூடிய இடம் சித்திரை மாதத்தில், ஆட்சி பெறக்கூடிய நேரம் ஆவணி மாதத்தில். உச்சம் பெறக்கூடிய பலனுள்ள மாதத்தை தமிழில் முதல் மாதமாகவும், ஆட்சி செய்யக்கூடிய முதல் மாதத்தை ஆவணியாகவும் கொண்டாடணும். ஆவணியிலிருந்து 12ஐயும் எண்ணி பார்த்தீங்கன்னா 12வது மாதம் ஆடி மாதமாக வந்துடும். அப்போ அதைத்தான் ஆடி கடைசி அப்படின்னு வந்து சொன்னோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை ஒரு பெரிய சிறந்த அமாவாசை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பல பேர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொல்லுதாங்க. அது ஒரு பெரிய உண்மை. சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சாதாரணமாக சொல்கிறோம்னு நீங்கள்லாம் நினச்சிடக்கூடாது. நம்ம நாட்டில் நிறைய வடமொழியில் வந்து சாஸ்திரங்கள், பல விதிமுறைகள், ஆச்சாரங்களெல்லாம் தோன்றுச்சு. தமிழில் சித்தர்கள் யோகியர்களெல்லாம் 2 திதிகளை புனிதமாக வணங்கினாங்க. அது அமாவாசையும் ஒன்று, பௌர்ணமியும் ஒன்று. ஆனால் இன்றைக்கி அதை பிரகாசமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது வடமொழியில் உள்ள சாஸ்திரத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம தமிழ் முறையாக உள்ள விஷயத்தை வந்து அதை வந்து மக்கள் விளக்கப்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. விளக்கப்படுத்தக்கூடிய நபர்கள் நம்ம நாட்டில் குறைவாயிட்டாங்க. அதனால் தமிழ் விதிமுறைகள் வந்து அப்படி கொஞ்சம் மயங்கிடுது. இந்த அமாவாசையில் வந்து எப்படின்னு சொன்னால், மனிதன் சரீரத்தை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள் அமைதி அடையக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால், ஆழ்ந்த இருள், பசுமை நிறைந்த சோலை, குளிர் நிறைந்த நீர் அருவி, ஆனந்தமாய் ஓடுகின்ற ஆற்று நீர், குளத்து நீர், இப்படிப்பட்ட குளிர்ந்த இடங்களில் தான் சரீரத்தை விட்டு நீக்கிய ஆன்மாக்கள் பள்ளி கொள்ளுகிற இடம். அப்படி இடங்களில் சில ஆத்மாக்கள் வந்து இருளில் போய் அப்படி மயங்கி நிற்கும். அந்த இருள் ஆடி ஒவ்வொரு மாத அமாவாசையிலும் திதி கொடுக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி ஒரு விதிமுறையை சொன்னாங்களே. அந்த திதி என்பது ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த அமாவாசையில் எல்லா ஆன்மாக்களும் இருளில் மயங்கி இருக்கும். அப்பொழுது சம்மந்தப்பட்டவன் பிறப்பு வாஞ்சையை நோக்கி திதி கொடுத்தாமுன்னா அந்த ஆன்மாக்களுக்கு போய் சேரும். அதில் அவனுடைய பிதுர்தோஷங்கள், முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஆச்சார விதியை கொண்டு வந்து நமக்கு விதிச்சிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் நம்ம திதி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் ஏன் அதை பெருசாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஆடி மாதத்துக்கு அடுத்து ஆவணி புதுசாக பிறந்துடும். ஆடி மாதம் கடைசி. ஒரு வருஷத்தில் சில அமாவாசையில் திதிகளை செய்ய முடியாமல், சில விதிமுறைகளை கிரியைகளை கடைபிடிக்க முடியாமல் ஒருத்தன் இருந்து அவன் மீண்டிருந்தாம்னா அதை அந்த கடைசியாகிய ஆடி கடைசி அமாவாசையில் செஞ்சு பூரணமாக்கி கொள்ளணும் என்பதற்காக தான் ஆடி கடைசி அமாவாசை அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு காலத்தை விதித்து வச்சாங்க. இதெல்லாம் வந்து மனிதன் வாழ்வதற்காக முதிர்ந்த ஆன்மாக்களுக்கு, சரீரத்தை விட்டு நீக்கி ஆன்மாக்களுக்கு திதி செய்து அந்த ஆன்மாக்களை சாந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக எழுதி கொண்ட ஒரு வகை.
அதில் ஒரு ஞானி ஊடால புகுந்து கேட்டார், இந்து மதம் வந்து பிறவிகளை நம்புகிற மதமாச்சே, இறந்து போன சரீரத்தை நீக்கிய ஒரு ஆத்மா பிறந்திருந்து எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருந்தால் இங்கே நீங்கள் கழிக்கிற இந்த திதிகள்லாம் எந்த ஆத்மாவுக்கு போய் சேரும்னு ஒருத்தன் கேட்டான். கேட்குற கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? சரீரத்தை விட்டு பிரிந்து போன ஒரு ஆத்மா மறுபிறவி எடுத்து எங்கேயோ போய் வாழ்ந்து கொண்டு இருக்கிற பொழுது நீங்கள்லாம் திதி கழிக்கிறீங்களே, அந்த ஆன்மா மறுபிறவி எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அந்த திதியை போய் அனுபவிக்கிறது எந்த ஆத்மா அனுபவிக்க போகுது, அதுக்கு என்ன விளக்கம் வச்சுருக்கேன்னு கேட்டாங்க. ஆனால் இவங்க வந்து சாஸ்திரம் தோன்றிய பிறகு கேட்டாங்க. அதனால் சாஸ்திரத்தில் அதுக்கு விளக்கம் இல்லை. ஆனால் அதுக்கு உண்மையிலேயே என்ன அப்படின்னு சொன்னால், எங்கே பிறந்தாலும் சரி, மறு உயிராக பிறந்து வாழ்ந்தாலும் சரி, அந்த ஆன்மா நல்லாக வேண்டும் என்பதற்காக நீ செய்கின்ற திதி கிரிகை அதே ஆன்மாவை போய் சேரும். அவங்களுக்கும் அது புண்ணியம்தான். ஆகல நீ தர்மம்தான் செய்த, இதை நீ தவறாக எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டான். இன்றைக்கி நம்ம அமாவாசையில் எதையும் விளக்கம் கேட்காம அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க, நம்மளும் செஞ்சிருவோம்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு இருக்கோம், திதிகளை முறையாக நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம் பிதிர்தோஷங்கள் நீங்குவதற்காக. இப்படி பற்பல விதிமுறைகள்லாம் நம்மளை வந்து நம்ம மனசை, நம்முடைய ஆத்மாவை, நம்முடைய பாவங்களை தீர்ப்பதற்கு நாம் பரிசீலனை செய்து கொள்வதற்காக நம்ம சில விதிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை வந்து இப்போ கங்கையில் செஞ்சோம்னா கங்கையில் கலந்துருக்கும் ஆத்மா, அதில் போய் சேர்ந்து அடைஞ்சிரும். ஆகாயத்தில் செய்ய முடியாது, பூமியை நோக்கி கீழே வந்துடும். அதனால் கங்கையில் மட்டும்தான் செய்யணுங்கிறதுக்காக தான் நதிக்கரையிலையும் குளத்துக்கரையிலையும் போய் திதிகளை செய்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சில பொருள்களை தண்ணீரில் கரைச்சி விட்டுருந்தோம், சில பொருள்களை ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துருந்தோம். அந்த தானமாக கொடுக்கறது இறந்து போன ஆன்மாவுக்கு கொடுத்ததாக ஒரு விதிமுறையை வந்து சொல்லி அவங்க பெறுகிறாங்க. ஆனால் இழக்கிறவன் அந்த ஆன்மாவுக்கு கொடுத்ததாகவே நினைச்சிருந்தான், பெறுகிறவன் இது தனக்கு சன்மானம் என்றே பெற்றுக்கொள்கிறான். இந்த ரெண்டுக்கும் இடையில எதையும் குழப்பம் இருக்கான்னு நினைச்சோம்னா அது நம்ம நாஸ்திகம் பேசுகிற மாதிரி ஆயிரும். ஆஸ்திகத்துக்கு அது விதிமுறை ஆகாது. ஆனால் அது தர்மம் தானே என்று நினைத்து நீங்கள் அதை தானமாக நினைச்சு நம்ம விட்டுறது தான் கரெக்டே தவிர அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியங்கள் இல்லை என்பது உண்மையாகும். அதை ஆய்வு செய்ய வேண்டாம். ஏன்னா கொடுப்பது தானம், கொடுக்கும்படி நடப்பது தர்மம். தர்மம்னா என்னது? நன்னெறியோடு நடப்பது. தானம்னா என்னது? பொருளை கொடுப்பது. ஆகையினால் கொடுப்பது தானம், கொடுக்கும்படி நடப்பது தர்மம். நம்ம தர்மத்தின் வழியே நடப்போம். அது வந்து இந்த உலகத்தில் வந்து மிக சிறந்தது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நிறைய சிந்தனை பண்ணுதான், நிறைய ஆராய்ச்சி செய்தான். எத்தனை சிந்தனை பண்ணாலும் எத்தனை ஆராய்ச்சி பண்ணாலும் பொழுதுபோக்குக்காக பணத்தை செலவழிக்கிற குணத்தை அவன் கைவிட்டுருக்கானான்னு கேட்டால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு ஊதாரித்தனமான செலவு இருக்கும். இருக்குமா இருக்காதா? அந்த செலவீடுகளை அவன் கண்டுபிடிச்சாம்னாலே அவன் சிக்கனமாக வாழ பகத்திடுவான்.
ஒரு ரூபாயை கூட நம்ம கையில் வைக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஒரு ரூபா ஏழாமல் ஒருத்தன் வந்தோம்னா அந்த ஒரு ரூபாயை தர்மமாக கொடுத்துட்றாமே அப்படி நினச்சி நினைக்கிறவன் உயர் தானம் உடையவன். இப்படி தானத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்களெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனால் தான தர்மத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறது வந்து மிக புண்ணியமானது, மிக தெளிவானது. இப்போ நம்ம அருள் வாக்குங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்திருக்கிய எனக்கு உடம்புல நோய் இருக்குது, எனக்கு தீர்க்கணும்னு சொல்லுதீங்க. ஆனால் நான் டாக்டர் இல்லைங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்கள் மனதில் என்ன நினைப்பீங்க தெரியுமா? உண்மையிலேயே சாமியுடைய அருளால் அது குணமாகிரும் அப்படிங்கிற வாக்கை பெற்று நாம் செய்யக்கூடிய மருத்துவத்தை அடைஞ்சிட்டோம்னா நிச்சயமாக நம்ம நல்லாயிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்க போய் தான் அந்த வாக்கை பெறுவதற்காக நீங்கள் வாரீங்க. அப்போ நான் சொல்ல வாக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் குணமாக்கிறதுன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தில் எனக்கு கர்மாவும் விதியும் சரியாக இருந்து இந்த மகன் உன் ஆசீர்வாதத்தால் நல்லாயிருவான்டா அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு தெய்வம் கொடுத்தா தான் நான் உன்னை குணமாக்கிட்டேன்டா, நீ நல்லாயிருவேன்னு நான் சொல்லலாம். அது இல்லாமல் எல்லாரையும் நான் குணமாக்கிடுவேன் செய்திருவேன்னு சொன்னோம்னா அது வந்து தவறான செயல். அதனால தான் சில பேர்கள் பல முறை நடக்கிறீங்க, பல முறை வாரீங்க, சாமி கூப்பிட மாட்டுக்கு, சில பேர்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் விஷயத்தை சொல்ல மாட்டுக்கு இல்லையா? அப்போ அதுக்குள்ளே என்ன மயங்கி இருக்கு? கர்மா மயங்கி இருக்கு. அந்த கர்மம் தீர்றது வரை நம்ம என்ன செய்யணும்? நம்ம கடவுளுடைய அருளுக்காக கருணைக்காக நம்ம காத்திருக்கோம். இப்போ இந்த உடல் ரீதியானது இப்படி இருக்கும், மன ரீதியானது நிறைய இருக்குது. மன ரீதியாக பாதிக்கப்பட்டவரும் நிறைய பேர் வராங்க. என் பிள்ளை சரியாக தூங்க மாட்டுக்கான், நைட்லெல்லாம் புலம்புறான், மனசு பாதிக்கப்பட்டிருக்கான் ஐயா, அவனை சரியாக்கணுங்கிறீங்க. நீங்கள் சைக்காட்டிக் சொந்தமான மாத்திரைகள் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் அவன் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு வரான். ஆனால் ஒரு பெரிய விஷயம்னு சொன்னால், ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு மாத்திரையை சாப்பிட்டு ஒரு மகன் சாப்பிட்டு தூங்கவில்லை என்றால் அதுவே அவனுக்கு பெரிய வைப்ரேஷனை கொடுத்துரும். அதையே அவன் மைண்டுக்கு ஒரு பெரிய சுமையாக்கிரும். தூங்கணும்னு கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஒழுங்காக தூங்கிட்டாம்னா அவன் நோயிலிருந்து விடுதலை ஆயிடுவான். இந்த நோயிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு தூக்கம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி மனோதத்துவ நிபுணர்கள் வந்து ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அது ஆன்மீக ரீதியான விஷயந்தான் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது எப்படி சொன்னால், மனிதனுடைய ஆழ்மனது வந்து அமைதியிலேயே உட்கார்ந்துருக்கு. ஆழ்மனதுக்குள்ளே போய் நம்ம கொஞ்சம் அமைதி அடைஞ்சிட்டோம்னா நம்முடைய புறமனதில் இருக்கக்கூடிய வலி, வேதனை, நோய் இப்படியெல்லாம் நம்முடைய மனதில் இருந்து அப்படியே விடுதலை ஆயிரும். ஆழ் மனசை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடும், நம்ம பழைய நிலைக்கு கொண்டு வந்துடுவோம். இதுக்காக தான் அந்த ஆழ்நிலை தியானம், ஆழ்நிலை தவம், ஆழ்மனதை உணர்த்தி காட்டுவது, ஆழ்மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிப்படுத்துவது, இது எல்லாம் நம்முடைய ஆன்மீக நெறிகளில் ஒன்று. மனிதனுடைய புறமனதை களைவது எப்படி? ஒருத்தன் இருப்பான், எனக்கு எங்கள் அப்பாவை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்லுதான்.
இன்னொருத்தன் சொல்லலாம், வீட்டுக்குள்ளேயே எனக்கு இருக்க முடியல, ரொம்ப சுமையாக இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்லலாம். வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, சுமையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே அந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க, எதிர்பார்க்காம உனக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது சுமையாக இருக்குது, என்ன அர்த்தம்? அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்னமெல்லாம் கண்டுபிடிக்கலாம்? அதில் நம்ம மனோமாக பார்த்தோம்னா, அவன் எதிர்பார்த்ததுக்கு அவனுடைய மனநிலைக்கு மாறுபட்ட குணம் உடையவர்கள் வீட்டுக்குள்ளே கருத்து பேசுகிறாங்க, அது அவனுக்கு மன அழுத்தமாக இருக்கும். அப்போ அது ஒரு சுமை. நம்ம பிள்ளைங்களை மனைவி மக்களை நல்லா வாழ வைக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு பணம் நிறைய வரணும், இவ்வளோ வருஷம் 20 வருஷம் 25 வருஷம் சம்பாத்தியம் பண்ணிட்டோம், ஒன்றுமே கையில் இல்லை, இவங்களெல்லாம் நம்ம வாழ வைக்கணுமே அப்படின்னு இந்த பிள்ளையை பார்க்கும்பொழுது ஒரு உணர்ச்சி, அந்த மனைவியை பார்க்கும்போது ஒரு வகையான உணர்ச்சி. ஏன் வருது? இந்த பிள்ளைக்கு நம்ம சுமையை தீர்க்கணுமே, இவளை நம்ம காப்பாற்றணுமே அப்படிங்கிற அந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய இந்த வேதனை உணர்வு சப்ஜெக்டுக்குரிய ஆட்களை பார்த்தவொன்னே ஒரு டென்ஷன் கொடுக்கும், அழுத்தம் கொடுக்கும். இவங்களுக்காக நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டி இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துடும். இந்த ஃபீலிங் வரும்பொழுது அவனால் அதை வந்து நிறைவு செய்ய முடியாமல் அவன் மனநிலைகள் பாதிக்கப்பட்டுருதான். ஆனால் அவன் அதை எப்படி பண்ணுறது? இருக்கிறதுக்கு தக்கன பிள்ளைகளை சரி பண்ணணும், இருக்க செல்வத்துக்கு தக்க மனைவியை மனப்பக்குவத்தை உருவாக்கி வைக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அப்படியே மனநிலைகளை ஒரு கவர் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த வீட்டுக்குள்ளே போனோன்னு எனக்கு மனது சுமையாக இருக்குன்னு சொல்லுதானே, அந்த எண்ணம் அவனை விட்டு விடுதலை ஆயிரும். அப்போ என்ன ஒரு கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக அவன் முயற்சி செய்து அந்த முயற்சியில் கூட அவன் வீழ்ச்சி அடைந்து விட்டான் என்றால் அவனுக்கு ஒரு பெரிய சுமை இருக்குது. அப்போ வீழ்ச்சியான பிறகு வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லிட்டாம்னா வாழவா சாகவான்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவான் மனிதன். நிறைய பேர் அப்படி இருக்கான். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நம்ம வாழத்தான் பிறந்திருக்கோம். முயற்சி இன்றோடு முடியவில்லை, இன்றோடு உலகமும் முடியவில்லை. சரீரம் இருக்குது, அறிவு இருக்குது, மனது இருக்குது, எத்தனையோ ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்குது. யாருடைய துணையை வச்சோ யாருடைய சக்தியை வச்சோ நிம்மால் நிச்சயமாக உயர முடியும் என்ற ஒரு உணர்வு தத்துவம், ஒரு உள்ளத்தின் உண்மை தன்மை உயர்ந்து விட்டால் அவன் சூசைட் முயற்சியிலிருந்து விடுதலை ஆயிடுவான். அவன் முயற்சியில் விடுதலை ஆயிடுவான். ஆனால் அவன் ஆழ்ந்து சிந்திக்காமல் கட்டையாக சிந்திச்சுட்டு போகிறதுனால தான் இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவோங்கிற எண்ணத்துக்கு வாரான். அவன் வந்து நல்ல அறிவாளியே கிடையாது. பகவான் கொடுத்த உயிரை ஒழுங்கான கூடுவன்றில் ஏற்றி வைத்த இந்த உயிர் ஜோதியை அழிப்பதற்கு மனிதனுக்கு ஒரு பொழுதும் உரிமை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுங்கான கூடுல ஏற்றி வைத்தது யாரு? இறைவன். அந்த ஆன்மாவை இந்த கூட்டுக்குள்ளேருந்து பிரிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு பொழுதும் உரிமையே கிடையாது. அதை புனிதமாக வாழ வைக்கிறதுக்கு தான் நமக்கு ரைட் இருக்குது. வாழ வைப்பது எப்படி? நல்ல எண்ணங்களால்.
நல்ல சிந்தனையால், நல்ல செயல்களால், உயர்ந்த பக்தியால், தெளிந்த ஞானத்தால் நம்ம வந்து நிச்சயமாக நம்ம ஆன்மாவை மகிழ வைக்க முடியும். ஏன் நம்மளை சேர்ந்தவங்களே நல்லாக்க வைக்க முடியும். ஏன் இன்றோடு உலகம் முடிஞ்சு போச்சுன்னு கட்டையாக ஒரு மனிதன் முடிவுக்கு வரணும்? இதெல்லாம் அவனுடைய சைக்காலஜி பாயிண்ட். இதெல்லாம் அவங்க மன ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டது. ஒரு பிள்ளை இருக்குது, நமக்கு ஒரு பிள்ளை, நம்ம வந்து ரொம்ப தளர்ந்துருக்கோம், நம்ம ஒரு சப்ஜெக்டை ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், போதுமான பணம் இல்லை, தந்தையார்கிட்டயோ தாயிட்டையோ நம்ம அதிகம் கேட்குறது தப்பு அப்படிங்கிற ஒரு உணர்வு பொழுது தன்னை அறியாமல் மூஞ்சி உம்முன்னு இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் அது மனசுக்குள்ளே அப்பா அம்மாட்ட கேட்குறதுக்கும் பயம், தனக்குள்ளே இருக்கக்கூடிய வருமானங்கள் தீர்ந்து போயிடக்கூடாதுங்கிறதும் ஒரு பயம். இப்படி ஒரு மூன்று விதமான சூழலில் அந்த முகம் வந்து வாடிடும், அந்த மனசு வாடிடும். மனசு வாடின அகம்ல வாடினால் முகம் வாடும். அகம்னா என்னது? உள்ளம். உள்ளம் வாடிடுதுன்னா முகமும் வாடிடும். அந்த உள்ளத்துக்கு எழுச்சி கொடுப்பது எப்படி? ஒரு தகுதியான ஒரு தகப்பன் பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வைப்பான். உங்களை வாழ வைக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன், நீங்கள் வந்து வருத்தப்படவே கூடாது, எது வேணாலும் நான் தந்துடுவேன், நீங்கள் எனக்கு திருப்பி தரணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிறது உங்களுக்காகத்தானே, நீ ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அந்த வருத்தம் உனக்கு தேவையே இல்லை. உனக்கு என்ன லட்சியம் வேணுமோ கேளு, அத்தனையும் நான் தாரேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை மனசை பக்குவப்படுத்தி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் பக்கத்தில் உட்காந்து பிள்ளைகள்கிட்ட பேசிட்டோம்னாலே போதும், அந்த பிள்ளைகளை ஐஸ்வர்யமாக வாழும். அந்த பிள்ளைகளுடைய மனதில் இருக்கக்கூடிய சுமைகள்லாம் தீரும். அப்படிப்பட்ட தகப்பன் கிடைக்காத பிள்ளைகள் வாடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகள் கிடைக்காத தகப்பன்மார்களும் வாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுமே சரியாக இருந்து விதி சரியில்லாமல் பேச முடியாமல் தவித்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இந்த பூலோகத்தில் ரொம்ப இருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா ஆழ்ந்து சிந்திக்கணும். நம்மளால் முடியாதது ஒன்றே ஒன்று தாங்க, மறுபிறவி நம்மளால் இஷ்டப்படி எடுக்க முடியாது. உண்மையா இல்லையாப்பா? மறுபிறவி நம்ம இஷ்டப்பட்டு பிறக்க முடியாது, அது ஒன்று தான். ஆனால் அதுக்கு இடையில நம்மளால் என்னென்ன நன்மையெல்லாம் செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் சரி நிச்சயமாக நடக்கும். ஆனால் காலதாமதமாகும் என்பதற்காக நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நிச்சயமாக நம்ம நினைச்சது நடக்கும். நம்முடைய உள்ளத்தினுடைய தன்மையும் உயர்வும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு டிஸ்கரேஜிங்கான ஒரு பாட்டு, தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் யார் மனதிலையும் நிற்காது. நீ வாழ்ந்துருவடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு இருந்தால் அந்த பாட்டை எல்லாரும் செவியிலையும் எங்கே இருந்து ஒலித்துக்கிட்டு இருக்கும். எங்கே போய்விடும் காலம் அது உன்னையும் வாழ வைக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டோன்னே, சார் நம்ம ஏன் தளரணும், நம்மளுக்கு வாழறதுக்காக வழி இல்லை அப்படின்னு ஒரு உணர்வு உங்களுக்கு சைக்காலஜியாக தோன்றும். அப்போ இது வந்து பாசிட்டிவ், மனிதனை வந்து உயர்த்தி காட்டக்கூடிய வார்த்தை. இன்னொருத்தன் பாடுதான், நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. இந்த பாட்டை கேட்டால் உங்களுக்கு என்ன தோணும்? சே, நினைக்கிறதெல்லாம் எரிச்சலாக இருக்கப்பா, நம்ம நினைக்கிறது நடக்காது போலுக்கு அப்படின்னு ஓயாமல் நம்முடைய மனது தாழ்ந்த மனப்பான்மைகளை போய்கிட்டு இருக்கோம். அதனால தான் கவிஞர்கள், உயர்தரமான நடிகர்கள் கூட மனிதனை தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்குள்ள பாடல்களையும் கதைகளையுமே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கவிஞர்கள் கூட நினச்சிருக்கான். கீழே விழுந்துடக்கூடாது, மனிதன் வந்து தளர்ந்து விடக்கூடாது. உங்கள் மனசு தான் நம்மளை வந்து வாழவும் வைக்கி, நம்மளை தாழவும் வைக்கி. அதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்றைக்கும் அடுத்தவனை பற்றி கவலைப்படுறதை விட உங்களை நீங்கள் உணர்ந்து பார்த்தாலே போதும், நம்ம நல்லாயிருவோம். பிரத்தியாரை பற்றி கவலைப்படுறதும் அடுத்தவன் என்னடா தப்பு பண்ணுறான் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதையும் கைவிட்டுட்டு நம்ம சரியாக இருக்கோமா, நம்ம சரியா, நாம் வந்து எடுத்த பிறவிக்கு சரியாக இருக்கிறோமா? சில தவறுகள் நம்ம உள்ளத்தில் இருக்கலாம், உடம்புல இருக்கலாம். அது வந்து தவிர்க்க முடியாத ஆசையாலேயோ உணர்ச்சி வசத்தாலேயோ நடக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இவைகளையெல்லாம் விட்டுட்டு சமூக நிலைக்கு நம்ம சரியாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம மனசை மாதிரி ஒரு தெய்வீக மனசு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இந்த தாழ்வு மனப்பான்மை வீட்டுக்குள்ளே போகும்போது எனக்கு எரிச்சலாக இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் இந்த மாதிரி காரணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்னொரு காரணம் இருக்கும். இவன் ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணியிருப்பான். அந்த தப்பான நோக்கத்துக்கு மாறுபட்ட குணமுடையவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போவதுக்கு இவன் அறியாமலே உடல் நடுங்கும், உள்ளம் கூசும். அப்போ அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தவறு தான் அவன் வீட்டுக்குள்ளே போக முடியாமல் இருந்ததுக்கு காரணம், மன அழுத்தத்துக்கு காரணம். அந்த தவறை கழிப்பது எப்படி? தனக்கு மூத்த பெரியோர்கள்ட்ட கேட்டு, இந்த பிழையை நீங்கள் மறந்துடுங்க, இந்த பிழையை உங்களுக்கு தீர்க்கிறதுக்கு நான் வழிவகுத்து தாரேன், உங்களை சுத்தமான நான் ஆக்கிறதேன், உங்கள் வீட்டில் நீங்கள் சுபிட்சமாக இருங்கன்னு சொல்றதுக்கு ஒரு குரு ஒருத்தன் கிடைச்சாம்னா அவன் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு தடை இருக்காது, அவனை திருத்திடலாம். நம்ம நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. என் பிள்ளைய பார்த்தோன்னே எனக்கு எரிச்சலாக இருக்குது. ஒன்று, அந்த பிள்ளை நம்முடைய குணத்துக்கு மாறுபாடாக நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா பெற்றோர்களையும் கூட பிறந்தவங்களையும் அந்த பிள்ளை எதிரியாக நினச்சிருக்கணும். இந்த ரெண்டு சப்ஜெக்டுக்குள்ள எது நடக்குங்கிறத ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையும் திருத்திடலாம், அந்த குடும்பத்தையும் நல்லா ஆக்கிடலாம். அப்போ எல்லாமே எங்கே இருக்குங்க? அவரவர் மனதில் தோன்ற எண்ணத்தில் தான் இருக்குது, வேற எதிரியுமே கிடையாது. ஆனால் மனிதன் எண்ணங்களால் உயர வேண்டும். உயர்ந்த எண்ணமாகவே இருக்கணும், பரந்த மனப்பான்மையாகவே இருக்கணும். எதையும் உயர்வாக நினைக்கணும். சாதிச்சிருவோம், ஜெயிக்க முடியாது ஒன்றும் இல்லை. கடவுள்னு ஒரு சக்தி இருக்குது. காந்தம் போல நம்மளை இழுத்து வாழ வைக்கும், நம்ம எண்ணங்கள் நிறைவேறும். ஆனால் இந்த முயற்சியை செய்வோம், ஆண்டவன் நமக்கு நல்லா ஆக்கிடுவான். எப்படியோ இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வந்து நெறி தவறாமல் வாழ்ந்து தானே காட்டணும், அதுதானே நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் வச்சுக்கிட்டு நம்ம மனதை வந்து தெளிவாக்கி பகவான்கிட்ட மனதை காணிக்கையாக கொடுத்துட்டோம்னா சத்தியமாக நம்ம ஜெயிச்சிருவோமுங்க. அது எந்த சந்தேகமே கிடையாது.
நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கியா? பாஞ்சாலி மாதிரி இருக்கிய. பாஞ்சாலி எப்படி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு எப்போ கத்துனா? சேலையை துச்சாதனை வந்து சேலையை உருகிதான் பாஞ்சாலி சபதத்தில். கொஞ்ச நேரம் நெஞ்சா சேலையை இழுத்து பிடிச்சிக்கிட்டான். இந்த பக்கம் இழுத்தான், இந்த பக்கம் இழுத்து பிடிச்சிட்டான். அதுக்கு அங்கிட்டு பார்த்தா உடம்பை கட்டி பிடிச்சிக்கிட்டான் அவளே. இவன் இழுக்க முடியாதுன்னு சொல்லி அது வரை கிருஷ்ணர் கண்டுக்கிடவே இல்லை. அதையும் மீறி அவன் சேலையை உரியுதான். இனிமேல் இந்த சேலையை என்னால் காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு பாஞ்சாலி வந்தான். கை ரெண்டையும் மேலே தூக்குனான். கிருஷ்ணா அபயம், கிருஷ்ணா அபயம், கிருஷ்ணா அபயம்னா. எங்கேயோ இருந்து கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டு, திரௌபதி தங்காய், இதோ வந்து விட்டேன் உன்னை காப்பதற்குன்னு சொன்னான். கையிலிருந்து மலை அளவுக்கு சேலைகளை குமிச்சான். துச்சாதனை உறிஞ்சி உறிஞ்சி கீழே விழுந்துட்டான். உடனே பாஞ்சாலி கேட்டா, இங்கே தான் தத்துவம் இருக்குது, புரிஞ்சுக்காங்க எல்லாரும், கதை நினைக்காதீங்க. கிருஷ்ணா, நான் உன் தங்கச்சி இல்லையா? ஆமாம். என் சேலையை உரியறதுக்கு முன்னால் நீ வந்து என்னை பார்த்துருக்க வேண்டாமா? என்னை காப்பாற்ற வேணாம். திரௌபதி, நான் உறவு, பாசம், பற்று இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். யார் என்னை முழு மனதோடு சரணாகதி தத்துவமாக என்னை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக அபயம் அளிப்பேன். நீ என்ன செய்தாய்? உன்னால காப்பாற்ற முடியும் சொல்லி உன் சேலையை நீயே இழுத்து பிடிச்ச, நீயே உன் உடம்பை கட்டி பிடிச்ச, நீயே தகுதியால காப்பாற்ற முடியும்னு நீ முயற்சி பண்ண. நான் என்ன சொன்னேன்? உன் முயற்சியெல்லாம் தீரட்டும், முடிந்த அளவுக்கு உன்னை நீ காப்பாற்றிப்பாரு. அப்படி இல்லைன்னா நான் வாரம் நினச்சி உட்காந்துருந்தேன். எல்லாம் உன்னால் முடியாதுன்னு முடிவுக்கு வந்து கையை மேலே தூக்கி கிருஷ்ணா நீ